பசு பாதுகாவலர்கள் என்ற பெயரில் வழிப்பறி. இந்து மகாசபா முன்னாள் நிர்வாகி கைது. வாணியம்பாடியில் பரபரப்பு. கடப்பாவில் இருந்து பொள்ளாச்சியை சேர்ந்த ஜெயபிரகாஷ் என்பவருக்கு சொந்தமான கண்டெய்னர் லாரியில் 42 மாடுகளை ஏற்றிக்கொண்டு பொள்ளாச்சி நோக்கி சென்று கொண்டிருந்தனர். லாரியை திண்டுக்கல் பகுதியை சேர்ந்த செந்தில்குமார் என்பவர் ஓட்டிச் சென்றார். அப்போது திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி தேசிய நெடுஞ்சாலையில் முத்துக்கோயில் பகுதியை கடந்து செல்லும் போது இந்து மகாசபா முன்னாள் நிர்வாகி ஜெகன் என்பவர் லாரியை மடக்கி அதில் மாடுகள் இருப்பதை அறிந்துள்ளார். லாரியை விடுவிக்க வேண்டுமென்றால் பணம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுள்ளார். அவருக்கு ஆதரவாக அவருடைய நண்பர்கள் கார்த்திக் மற்றும் மணியரசு ஆகியோர் சம்பவ இடத்திற்கு வந்ததால் செய்வதறியாத லாரி ஓட்டுநர் அவசர போலீஸ் உதவி எண்ணான 100 என்ற எண்ணிற்கு கால் செய்து உதவியை நாடியுள்ளார். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற அம்பலூர் போலீசார் மாடுகளை ஏற்றிச் சென்ற லாரி ஓட்டுநரிடம் பணம் பறிக்கும் நோக்கத்தில் ஈடுபட்ட 3 பேரை போலீசார் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அந்த 3 நபர்களும் தொடர்ந்து மாடுகளை ஏற்றிச் செல்லும் லாரி ஓட்டுநர்களிடம் பணப்பறிப்பில் ஈடுபட்டு வந்தவர்கள் என்பதை கண்டுபிடித்தனர். இதனைத் தொடர்ந்து 3 பேர் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் கண்டெய்னர் லாரியில் அளவுக்கு அதிகமாக மாடுகளை ஏற்றியதாக கூறி வழக்கு பதிவு செய்து மாடுகளை திருப்பத்தூரில் உள்ள கோசாலைக்கு அனுப்பி வைத்தனர். இதனிடையே காவல் நிலையத்தில் கூடிய மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் திராவிட மண்ணில் வட மாநில கலாச்சாரத்தை எக்காரணத்தை கொண்டும் அனுமதிக்க கூடாது என்று போலீசாரிடம் வலியுறுத்தினர். கைதான இந்து மகாசபா முன்னாள் நிர்வாகி ஜெகன் மீது கொலை மற்றும் பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஓம் பிரகாசம், மாவட்ட செயலாளர், விடுதலை சிறுத்தை கட்சி. இன்னைக்கு வந்து மதியம் 12 மணிக்கு வாணியம்பாடி டோல்கேட்டு, புத்துக்கணு பகுதி டோல்கேட் பகுதியில் மாடு வழிப்பறி கொள்ளையர்கள் வந்து வியாபாரிகள் வந்து ஆந்திராவிலேருந்து பொள்ளாச்சி வியாபாரத்துக்கு எடுத்துகிட்டு போகும்போது அந்த மாடை வழிப்பறிச்சு அவங்க கிட்ட காசு பறிக்க முயற்சி செஞ்சுருக்காங்க. அங்கே ரோந்து பகுதியில் இருந்த காவல்துறை வந்து அவங்க கைது பண்ணி கூப்பிட்டு வந்துக்கிறாங்க. இது என்னன்னாக்கா அவங்க வந்து எந்த யார் விசாரிச்சாக்கா இந்து மகா சபான்னு சொல்கிறாங்க. இந்த இப்போ தமிழ்நாட்டில் வந்து தமிழக முதல்வர் சிறப்பான ஆட்சி நடக்கிறதுனால இந்த பகுதியில் இந்து மத ஜாதி வரைக்கும் இடமில்லை. இது வந்து வட மாநிலத்தில் தான் மாடு சாப்பிட்டவோ மாட்டுக்கறி அறுத்தவோ அவங்கள வந்து அடிச்சு கொல்ற பழக்கம் அந்த பகுதி இருக்குது. அந்த மாதிரி கலாச்சாரம் இங்கே வரக்கூடாது. தமிழக அரசு இந்த மாதிரி ஆளுங்களை இடும்பு கரம் கொண்டு அடக்கி அவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ இந்த வழக்கில் எத்தனை பேர் கைது பண்ணிக்கிறாங்க?
மூணு பேர் கைது பண்ணியிருக்காங்க. அந்த 3 பேர் கைது பண்ணதுக்கு அவங்க உடனே யார் இருக்காங்க, அவங்களை யார் இதை செய்ய சொன்னாங்க அப்படின்றத ஆய்வு பண்ணணும். ஏன்னாக்கா அவங்க வந்து அந்த அளவுக்கு அரசியல் உள்நோக்கத்தில் செயல்படுற ஆள் தெரியல, அவங்க கூலிக்கு வேலை செய்யற மாதிரி தான் ஆள் இருக்காங்க. அதனால அதிக அரசாங்கம் வந்து உடனடியாக இவங்க யார் மூலியமா வராங்க, இவங்களை தூண்டுதல் யாரு அப்படின்னு வந்து அவங்கள கண்டுபிடிச்சாக்கா அப்பதான் மேற்கொண்டு அந்த வாணியம்பாடி பகுதியிலும் ஆம்பூர் இந்த பகுதி வந்து முஸ்லீம் இந்து நல்ல மாதிரி சகோதரமா வாழ்ற பகுதி. இந்த பகுதியில் மதவெறியை தோன்ற மாதிரி ஒரு முஸ்லீம் வியாபாரத்துக்காக போறதை வந்து வழிமறிச்சு அவர் தொழிலை பாதிப்படி செய்யறது ரொம்ப தப்பு. அரசாங்கம் அவங்கள கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன்.